வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய் சாதம். அது எப்படி ஈஸியாக செய்யலாம், ஸ்கூலுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. அது எப்படி ஈஸியாக செய்யலாம், வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஒரு கால் கிலோ கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பொடி தயாரிக்கணும். சின்ன கடாய் வச்சுக்கிடுங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு போட்டுக்கிடுங்க. அரை ஸ்பூன் மல்லி விதை, ஒரு பட்டை, நாலு கிராம்பு போட்டுக்கிடுங்க. ஒரு நாலு வரமிளகா, காஷ்மீர் மிளகா போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இது கூட ரெண்டு துண்டு தேங்காய் போட்டு இதையும் சேர்த்து வறுக்கணும். பருப்புலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட அரை ஸ்பூன் எள் போட்டுக்கிடுங்க. எள் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். எள் நல்லா பொரியுது. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு பொடி மாதிரி அரைச்சிட்டு வந்துடுவோம். கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கிடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், அமுக்கப்படுது பாருங்கள். இதை பதம். இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மசால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடலாம். வறுத்து பொடி பண்ணோம்ல அந்த மசாலு போட்டு இதையும் நல்லா கலந்துக்கிடலாம். வடித்து வச்ச சாதத்தை அப்படி போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். டேஸ்டான கத்திரிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது கூட ஒரு முட்டை அப்பளத்தை வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.